மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸை நந்தினி ஷேர் பண்ணியிருக்காங்க. நந்தினி சூர்யா ரெண்டு பேருமே இப்போ பொங்கல் செலிப்ரேஷனுக்காக கிராமத்தில் போயிருக்காங்க. அங்கே எடுத்த இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. பாட்டி நந்தினி கிட்ட கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆச்சு, ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்து நந்தினி கோவப்படுற மாதிரி ப்ரோமோ போட்டிருந்தாங்க. வரப்போகிற அப்கமிங் எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா சுந்தரவல்லி பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சு ஊருக்கு வரப்போ சூர்யா மட்டும்தான் தனியாக வரணும், நந்தினி வரக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நந்தினிக்கு என்ன நடக்க போகுது, சூர்யா எப்படி காப்பாற்ற போகிறாரு, இந்த மாதிரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட் வரப்போகுது. சூர்யா ரோஜா 2 சீரியல், மூன்று முடிச்சு சீரியல் இப்படி ரெண்டு சீரியலில் பேரலாக நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ ரோஜா 2 சீரியலோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ரோஜா 2 சீரியலில் நியாஸ் மதி அப்படின்ற கேரக்டரில் நடிக்கிறாங்க. நல்கர் பிரியங்கா மலர் அப்படின்ற கேரக்டரில் நடிக்கிறாங்க. மதி மலர் ரெண்டு பேருமே ரோஜா 2 சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.